அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த திறப்பு விழா நடத்தி தடுத்த எங்களுடைய மாண்புமிகு மக்கள் முதல்வர் என்ஆர் ஐயா அவருடைய திருக்கரங்களாலே இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய திருக்கரம் பட்டாலே வெற்றி நிச்சயம் என்பது தெரியும். இருந்தாலும் இந்த தொகுதியை என்ஆர் காங்கிரசினுடைய கோட்டையாக மாற்றி காட்டி வரும் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ஆர் உடைய தலைமையில நல்லா இது ஒரு முன்னோட்டமாக இருக்கும். அதற்கு நாங்கள் உறுதுணையாக பாடுபட்டு இந்த தொகுதியை என்ஆர் காங்கிரஸ் தொகுதியாக வென்றெடுப்பதற்கு தீவிரமாக பாடுபட்டு வெற்றியை அவருடைய பாதங்களிலே சமர்ப்பிப்பதற்கு நாங்கள் என்றைக்கும் துணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரும்ப அப்படி திரும்ப நீங்க
வெயிட் பண்றா, என்னடா பண்ண?
சால் எடுத்து.
சாலை ஒன்றா அவர்கிட்டே போயிருக்கணும். ஆக்சுவலாக எங்க
வாங்க.